ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ மிக மிக எதிர்பார்த்த உன் பாசமும் நேசமும் வைத்த அன்பான உறவு உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆம் தங்கமே, உன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறியது. முப்பது பதினொன்று இருபத்தி நாலுக்குள் நிச்சயமாக நடந்துவிடும். கேள், முழுவதுமாக கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். தங்கமே, எவ்வளவு கஷ்டத்திலும் போராட்டத்திலும் இருந்தாய் என்று உன் வாராகி தாய்க்கு தானே தெரியும். கவலைப்படாதே, நல்லது நடக்கப் போகிறது. உன்னுடைய பாசமானது எப்படி இருக்கு தெரியுமா? படிக்கட்டில் இருந்து தடுக்கி விழுந்தவர்களை கூட பாசத்தால் தடுக்கி விழுந்தவர்கள் தான் இங்கு அதிக பேர். உன் மீது பாசம் வைத்தவர்களே அதற்கு சாட்சி. உண்மைதானே? காலம் முழுவதும் தாயின் அன்பில் வளருவாய். ஆனால் கணவன் மனைவியின் அன்பு நெடுந்தூர பயணம். அதில் மனதில் தொய்வு என்பது இருக்கவே கூடாது. அன்பாக இருந்துவிட்டால், அதை அள்ளி அள்ளி கொடுத்து விட்டால் உறவு என்றும் நீடிக்கும். பாசம் பிணைக்கும். பிரிவு என்ற சொல்லுக்கே இடம் இருக்காது. துன்பங்களை தாங்கும் மனதாகவும் இன்பங்களை வாரி கொடுக்கும் இணையாகவும் கிடைத்த உறவு கணவன் மனைவி மட்டுமே. ஏன்னா வயதுகள் நூறு கடந்தாலும், ஏன் தலைமுடி கூட நரைத்தாலும் இரு உறவுகளின் பந்தத்தில் முளைத்த அன்புக்கு மட்டும் வயதுகள் என்பது கிடையவே கிடையாது. உன்னிடம் எதையும் எதிர்பார்த்து இருப்பதில்லை கணவன் மனைவி உறவு. அன்பை மட்டுமே கொடுத்தால் போதும், தன் வாழ்நாள் வரையிலும் ஒற்றுமையாகவே இருப்பார்கள். இங்கு பிரிவு என்பதற்கு பேச்சே இருக்காது, மறு பேச்சே இருக்காது. நோய் என்று படுத்தால் உன் வழியாகவும், துன்பம் என்று வந்தால் அதை தாங்கும் இதயமாகவும் உன்னை தாங்கி பிடிப்பவள் மனைவி மட்டுமே. தங்கமே, தந்தையின் அன்பு போல கணவனின் அன்பும் உண்மையானது. கேட்காமல் கொடுப்பது தந்தையின் குணம், எதையும் யோசிக்காமல் செய்வது கணவனின் மனம். இவை இரண்டு உறவுகளுக்கும் வேறுபாடு இல்லை. உன் நிழல் கூட உன்னை விட்டு பிரியலாம், ஆனால் உன் உடல் கூட மண்ணை விட்டு நீங்கலாம். உன் மனைவியின் எண்ணங்கள் மட்டும் உன்னை விட்டு பிரியவே பிரியாது. இந்த வாராகி தாயின் அறிவுரையை கேட்டு நடந்து கொண்டால் வாழ்க்கையில், இல்லற வாழ்க்கையில் பிணக்கு, கருத்து வேறுபாடு என்பது இருக்கவே இருக்காது. பிரிதல் என்பது இருக்கவே இருக்காது. ஏன்னா ஒருவருக்கொருவர் பாசத்தை, அன்பை, நேசத்தை அள்ளி அள்ளி கொடுங்கள், விட்டு கொடுங்கள். பின்பார் உண்மையான வாழ்வின் அர்த்தம் புரியும் உனக்கு. எத்தனையோ பாரங்களை சுமந்து அத்தனையும் சுகங்களாக மாற்றி தன்னையே தொலைத்து நிற்பவர்கள் மனைவி மட்டும்தானே.
உனக்குள் இரு பொறுப்புகள் அதிகமாகும் போதுதான் தேவைகளும் எதிர்பார்ப்புகளும் அதிகமாகுது. இங்கு இங்குதான் பிரச்சனையே ஆரம்பமாகுது. அப்போது எல்லாத்தையும் கடந்து போவது கஷ்டம்தான். ஏதாவது ஒரு சில இடத்துல உன் மனசில் ஏற்படுகிற சின்ன சின்ன சங்கடத்தினால் வாழ்க்கையை வெறுக்கிற சூழல் நிறைய பேருக்கு ஏற்படுது. உண்மைதானே? வெறுக்கிற அளவுக்கு வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு போராட்டமானது இல்லை என்று நீ முதலில் தெரிஞ்சுக்கோ. அதை நீ சரியாக அணுகுவதே கிடையாது. ஏன்னா வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறை தான். வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறை வாழ்வது தான். அந்த வாழ்க்கையை உனக்கு பிடிச்ச மாதிரி நீ மாற்றிக்கொள்ள பழகிக்கோ. பொறுப்புகளை ஒருவரே திணித்து கொள்ளாமல் பகிர்ந்து செய்யுங்கள். தேவையானதை சேர்ந்து செய்யுங்கள். பிரச்சனையை பெரிது பண்ணாமல் நான் பெரிதா நீ பெரிதா என்று எண்ணம் இல்லாமல் இருந்தாலே போதுமே. என் தங்கமே, நாகரிகமும் அன்பும் நிறைந்த பேச்சும் இல்லைன்னா விரிசல் உண்டாகிவிடும். ஒருவரை ஒருவர் தவறான எண்ணத்துடன் புரிதல் கூடவே கூடாது. நல்ல புரிதலோடு ஒளிவு மறைவு இல்லாமல் வாழ்ந்தால் குடும்பம் சிதறாமல் இருக்கும். குடும்பம் அன்பாக இருக்கும். குடும்பம் அழகாக நடத்தி சென்று கொண்டே இருக்கும். பெருந்தன்மையான செயல் மட்டுமே பெரிய பெரிய இன்பத்தை பேரின்பத்தை கொடுக்கும். உறவுகளில் ஆழமான திருப்புமுனை என்ன? அன்பு மட்டும்தான். இழந்ததை மீட்டு கொடுக்கும். இழக்காமல் இருப்பதை கூட தவிர்த்து விடும். இந்த வாராகி தாய் கூறிய இந்த பதிவை திரும்ப திரும்ப கேள். ஒரு முறை கேள் அல்ல, திரும்ப திரும்ப கேள். உன் மக மனம் பட் உன் மனம் பக்குவப்பட்டுவிடும். வாழ்க்கையில் விரிசல் என்பது இருக்கவே இருக்காது. உண்மையில் வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான், வெகு தூர பயணம்தான். அந்த பயணத்தில் சில சில இடங்களில் வலி மிக்கதாக இருக்கும். உண்மைதானே? வழி இல்லாமல் எங்குதான் வழி இல்லை. அந்த நேரத்தில் மனம் தளரக்கூடாது. வலி மிக்கதாக இருக்கும் நேரத்தில் மனம் தளரவே கூடாது. நிச்சயம் அந்த நேரம் பலவி அந்த நேரம் பலவீனமாக்காது. உனக்கு பக்குவத்தை மட்டுமே தெரியும். சில விஷயங்களை நீ புரிய வைக்கவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும். உன் மனதை குழப்பாதே. உனக்கான பொற்காலம் இப்போதே தொடங்கிவிட்டது. சில தடங்கல்களினால் உன் குடும்பத்தினால் ஏற்பட்ட மனச்சங்கடங்கள் அனைத்தும் உன் பிரார்த்தனையால் வென்றுவிட்டாய். ஆம் தங்கமே, உன் பிரார்த்தனையால் வென்றுவிட்டாய். உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது தங்கமே. நிச்சயமாக முப்பது பதினொன்று இருபத்தி நாலுக்குள் அனைத்தும் நடந்துவிடும். நீ உன் வாராகி தாயின் அறிவுரையை கேட்டு பிரிந்த பாசமான உன் உறவை அன்பால் தக்க வச்சிக்கோ. இனி நீ குடும்பத்தோடு ஒற்றுமையாக, நலமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக அழகான வாழ்க்கையை வாழப்போகிறாய்.
உன்னை காண உன் வாராகி தாய் வரப்போகிறேன். அதுவரை உன்னட்ட நம்பிக்கை இருக்கணும், துணிச்சல் இருக்கணும், தைரியம் இருக்கணும், பொறுமை இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும். இதையெல்லாம் இழந்து விடக்கூடாது. என் பிள்ளையாக இருப்பதற்கு தகுதியே இதுதானே. இதை இழந்து உன் நிம்மதியை தொலைத்து விடக்கூடாது. உன் மனதில் உள்ள ஏக்கத்தை அறிந்து கொண்டேன். உன் மனதில் உள்ள பரிதவித்தை பரிதவிப்பை இந்த வாராகி தாய் அறிந்து கொண்டேன். உன் மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எவ்வளவு எத்தனை நிகழ்வுகள் நடக்கின்றன. அவைகளை மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க முடியாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை நான் எப்படி இந்த வாராகி தாய் சும்மா விடுவேன்? சொல் பார்க்கலாம், எல்லாம் சுகமாகிவிடும். உன் பிரார்த்தனை நிறைவேறியது. சில மனிதர்களுக்கு நேர்மறை எதிர்மறை என்று இரண்டு காலம் இருக்கிறது. நேர்மறை காலத்தில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ என் கைகள் உன் பக்கத்தில் தான் இருக்கும், நீ என் பார்வையில் தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். இதை நீ புரிஞ்சுக்கோ. உன் மனதில் சிம்மாசனத்தில் இந்த வாராகி தாய் அமர்ந்திருக்கிறேன். உன்னை அனைத்திலும் இருந்தும் விடுவித்து விடுவேன். சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்குவேன். உன் மனம் நிறைந்த வாழ்க்கை வாழப்போகிறாய். நிச்சயமாக வரும் முப்பது பதினொன்று இருபத்தி நாலுக்குள் உன் வாழ்க்கை பிரகாசமாகிவிடும். அதிசயம் நடக்கும். அற்புதத்தை நிகழ்த்துவேன். இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு தங்கமே. நீ விரும்பும் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. செல்வம் பெருகப் போகிறது. எல்லா மங்களங்களும் உன் வீட்டில் நிகழப்போகிறது. தங்கமே, எந்தவித துன்பம் உன்னை நெருங்கினாலும் அதனால் உனக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாமல் உன்னை உன் வாராகி தாய் நான் பார்த்து கொள்வேன். அதை தவிர எனக்கு வேறு வேலை எதுவும் இல்லை என்று எப்போது என்னை வாராகி தாய் என வேண்டினாயோ அன்றே உன் மனதில் குடி புகுந்து விட்டேன்.